வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாதான் கூட்டணி அப்படின்னு சொல்லி பாமக, தேமுதிக இரண்டு கட்சிகளுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கின்றன. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கிட்டத்தட்ட 15 சீட்டு கேட்குறாங்க. 12+1ன்னா ஓகே அப்படின்னு பாமகவிடமும் அதிமுகவிடமும் பேசுகிறாங்க. அதிமுக கூட 15 சீட்டு கேட்குறாங்க, இங்கே 12+1ன்னா கூட பரவாயில்ல அப்படிங்கிறாங்கிற மாதிரி செய்திகள் போயிட்டு இருக்கு. இதுக்கான காரணங்கள் என்ன, ஏன் வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க? ஒரு ப்ரெஷர், அதாவது நம்ம தோத்துருவோம், ஆனால் ஒரு ராஜ்யசபாவது நமக்கு நிற்கட்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இது பண்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழுந்திருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறது வந்து பாஜகவால் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், இன்னொரு மாநிலத்தில் போய் ஒரு ராஜ்யசபா கேட்கறது அப்படிங்கிறது தப்பு. ஏன்னா அது வந்து ஒரு அரசியல் மாண்புக்கு அடுத்து எல்லை மீறிய செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பாஜகவில் இருக்கிற ஒருத்தருக்கு வெளி மாநிலத்தை போய் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஓகே. பட் இது வந்து அது அது ஒரு நல்ல இது ஷைன் கிடையாது. ஏன்னா வரும் காலத்தில் அது வேற மாதிரி போகும். அதனால பாஜகவும் அவ்வளோ சீக்கிரம் அதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவிலையும் கேட்குறாங்க. அதிமுகவில் கேட்டால் கூட இங்கே தமிழ்நாட்டில் இருக்கு, ஏதோ ரெண்டு ராஜ்யசபா சீட் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. 2 சீட் அப்படின்னா 4ல 2 வெளில கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதனால அதுவுமே ஒரு பிரச்சனை தான். ஸோ இப்படி ஒரு ப்ரெஷரை கூட்டணி கட்சிகள் கொடுப்பதன் மூலமா இரண்டு கட்சிகளும் திணறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான். ஸோ இதை பத்தி பார்க்கலாம் விரிவாகவே. Yes, welcome Simon Clarence and Ramasubramanian. வாங்க, welcome welcome sir. ஒரு அதாவதுங்க, கூட்டணி கட்சி என்றால் அதோட மாண்பை குறைக்காத வண்ணம் தான் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடக்கணும். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில பாத்தீங்கன்னா இந்தியா அலையன்ஸ், அதுல பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது போன எலெக்ஷன்ல என்ன நடந்ததோ அது அப்படியே தான் நடக்கும். ஒரே எக்ஸாம்ஷன் என்ன அப்படின்னா, கமல்ஹாசன் மட்டும் உள்ள வராரு. அதே போல விடுதலை சிறுத்தை மட்டும் ஒரு சீட் அதிகமா கேட்கறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர், அவ்வளவுதான். அங்க வந்து பெரிய வேற எதுவும் எந்த ப்ரெஷரும் கிடையாது. பட் இந்தியா அலையன்ஸ் கிட்டத்தட்ட சுமூகமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க எல்லாரும். பட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் 2 கூட 4 கூடன்னு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஆனால் 1 2 கொடுத்தா எதிர்த்து போற கட்சிகள் தான் அதெல்லாம். அதனால அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இங்கு அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில மிகப்பெரிய ஒரு சலனம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அதாவது தெறிக்க விடுறாங்க கூட்டணி கட்சிகளை. பாஜகவும் முடிவெடுக்க முடியல, அதிமுகவும் முடிவெடுக்க முடியல. இதுல வேற பாண்டிச்சேரி வேற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில என்ன கதை அப்படின்னா, காங்கிரஸ் இத்தனை காலம் காங்கிரஸ் தானே கொடுத்தீங்க, இப்ப திமுக கொடுங்க, திமுகவோட கட்சியை வளரவே விட மாட்டேங்கிறாங்க. சென்ற முறை தேர்தலில் வந்து அவ்வளவு தொகுதிகள் நின்று பாத்தீங்கன்னா 2 தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்க. அப்ப பாருங்க, 6 தொகுதியில நின்று ஜெயிச்சிருக்கோம் திமுக. அதனால திமுகவுக்கு தான் வந்து எம்பி சீட் வேணும் அப்படின்னு அங்க ஒரு ப்ரெஷர், அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே போல பாஜகவுக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும் பிரச்சனை. பாஜகவுக்கு தான் கொடுக்கணும், தமிழிசை சவுந்தரராஜன் தானே போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க போய் பாஜக ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரியில. ஏன்னா ஆளுநராக இருந்தாங்க இல்லையா, அதனால நமக்கு ஏதாவது ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. பட் காங்கிரஸ் இது என்ஆர் காங்கிரஸ் வந்து எங்களுக்கு இந்த சீட்டு எங்களுக்கு தான் வேணும் அப்படின்னு. அது ஏதோ பாஜக இவங்க தமிழிசை போய் என்ஆர் காங்கிரஸ் இவரை போய் பார்க்க போயிருக்காங்க. அப்போ வந்து 2 மணி நேரம் வெயிட் பண்ணாங்களாம் பேசுறதுக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது ஒரு பக்கம். இந்த பக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியில தேமுதிக வந்து சொல்லிட்டாங்களா, எங்களுக்கு 5 தான் ராசி நம்பர், 5 ராசி நம்பர்னா 4+1 அப்படின்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி தேமுதிகவோட ப்ரெஷர். அவங்க என்னன்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு, விஜயகாந்த் இறந்துட்டாரு, இப்ப எங்களுக்கு கண்டிப்பா ஓட்டு வங்கி ஒரு 5-6% அது வந்துடும், அந்த வகையில பார்த்தா நீங்க 4 தொகுதிகள் கண்டிப்பா எங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பாஜக கிட்டையும் பேசுறாங்க, அதிமுக கிட்டையும் பேசுறாங்க. பட் இதுதான் அவங்களோட ஸ்டாண்டு. அவங்க 7 8 எல்லாம் கேட்கல, 4+1 அவ்வளவுதான் அப்படின்ற ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. பாமக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக கிட்ட 15 கேட்கறாங்க, 15+1. பாஜக கிட்ட 12+1 கேட்கறாங்க. இது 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 என்ன காரணம்லாம் கேட்காதீங்க. ஏன்னா அதிமுக வேற எந்த கட்சியுமே இல்லைல்ல, அதனால 15 கொடுங்க பிளஸ் ஒரு ராஜ்யசபா கொடுங்க. இங்க வந்து கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், 12+1 கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா கடைசியா இந்த 7க்கு வந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கடைசி நேரத்துல எல்லாம் ஏதாவது ஒண்ணு பாஜகவா அதிமுகவா அப்படிங்கிறது தான். பட் அதிமுகல எந்த கட்சியுமே இல்லாதனால வேற யாரும் கிட்டக்க போகல. அதே போல CV Shanmugam அவர்கள் நேற்றா முந்தா நாளுன்னு தெரியல, டாக்டர் ஐயா அவர்களை போய் சந்திச்சிருக்காரு. ஏன்னா அவங்க 2 பேருமே கிட்டத்தட்ட எதிரிகள் மாதிரி தான். பட் கூட்டணிக்காக அவர் போய் அங்க பேசியிருக்காரு. பட் அது சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. யா ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குற எல்லாரும் கொஞ்சம் லைக் போடுங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் போட்டுட்டு பாருங்க ப்ளீஸ். லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. எஸ் முத்துவேல், welcome Muthuvel, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. ஸோ அதாவது இந்த CV Shanmugam போய் ரொம்ப நேரம் பேசியிருக்காரு. அவர் டாக்டர் ஐயா தெளிவாக சொல்லிட்டாராம், பாருங்க நம்ம கூட்டணி அப்படின்னா எனக்கு இப்படிதான் வேணும், இல்லைன்னா வந்து வேற ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல அவர் வெறுங்கையோட தான் திரும்பி வந்திருக்காரு. பாஜகவோட கொஞ்சம் சுமூகமாக தான் போயிட்டு இருக்கு. பட் 12+1ங்கிறது அவங்க 6ங்கிறது 7ம்பாங்க, 5 6ன்னு ஆரம்பிச்சிருக்காங்க, 7 7 வந்து நிற்கவில்லை, 8+1ன்னு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வாக்கு வங்கி இருக்கிற கட்சி, கூட்டணி கட்சிகள், அது அதிமுக, பாஜக, திமுகவை தவிர்த்து அடுத்த பலமான கட்சி அப்படின்னா நாம் தமிழர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாமக தான். பாமக வந்து எங்க இந்த என்ன ஊர் அது, சேலத்துலேருந்து மயிலாடுதுறை அதுக்கு மேல அப்படின்னு எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒன்றும் கிடையாது, 1% கூட ஓட்டு வாங்க மாட்டாங்க. பட் இதுக்கு மேல இருக்கிற ஒரு கட்சி இந்த அளவு ப்ரெஷர் கொடுக்கணுமா அப்படின்னு இருக்கிறது 18-20 பாராளுமன்றம் தான். இதுல எங்களுக்கு 10 கொடுத்துருங்க, 12 கொடுத்துருங்க அப்படின்னா 8 தொகுதிக்காக உங்ககிட்ட எதுக்கு நான் கூட்டணி வைக்கணும், வைக்காமலே விட்டுறலாமேங்கிற மாதிரி தான் கூட்டணி கட்சிகள் யோசிக்கிறாங்க. ஸோ இந்த ப்ரெஷருக்கு காரணம், அது எங்களுக்கு கூட்டணி கட்சிகள் வந்து அதிகமான தொகுதிகள் வேணும், ராஜ்யசபா எம்பி வேணும்னு கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கடந்த காலத்துல வந்து தோல்வியே நம்ம பார்த்துட்டோம். ராஜ்யசபா ஒரு சீட்டு கிடைச்சா அந்த சீட்டை வச்சு இப்போ அன்புமணிக்கு அவர் வாங்கி கொடுத்துருவாரு. இவங்க தேமுதிகல வந்து ஒண்ணு சுதீஷ், அப்படி இல்லை அப்படின்னா பிரேமலதா, 2 பேரும் யாரோ ஒருத்தருக்கு அது கிடைச்சிரும். ஸோ ஏதோ ஒரு பதவி கிடைச்சிரும் இல்லையா? அதை கொடுத்தது இல்லாம பாஜகல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சிக்கு வந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவியும் கொடுக்கணுங்கிறாங்க. 2 பேருமே, பாமகவும் சரி தேமுதிகவும் சரி. நீங்க வச்சுக்கிற 4-3க்கு வந்து அது வேற தோத்துட்டீங்க அப்படின்னா ஒண்ணுமே இருக்காது. அதை வச்சுட்டு நீங்க வந்து அமைச்சர் பதவி கொடுத்து என்ன பண்றது அப்படிங்கிறது பாஜகவோட சைடு. அது முதல்ல ஆட்சிக்கு வரணும், அது வேற விஷயம். பட் இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல. பட் அதானா போக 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 என்ன மார்ச்சா ஏப்ரல் 16க்கு அப்புறம் தான் எலெக்ஷனுங்கிறாங்க. அப்போ மார்ச் வரைக்கும் இழுத்து தான் இருப்பாங்க போல இருக்கு. நம்மளும் டெய்லி பேசிட்டு இருக்க வேண்டியதான் போல இருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன பண்றது, தமிழ்நாட்டில் தான் பெரிய பெரிய ப்ரெஷர் இருக்கு. ஆனால் திமுகல அப்படியே ஒரு மாதிரி சுமூகம் போயிட்டு இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, சூட்கேஸ்ல ஸ்வீட் பாக்ஸ், சாரி மறந்து போய் சொல்லிட்டேன். ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கரெக்டாக போகும் திமுக, ஏன்னா ஆட்சியில் இருக்காங்கிறதுனால. ஆனால் அதிமுக கிட்ட யார் செலவு பண்றதுங்கிற ஒரு சங்கடம் இருக்கு. ஆனால் பாஜக கூட்டணியில பணம் கிடைக்குங்கிற ஒரு தேர்தல் செலவுக்கான பணம் அதை கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அதிமுகல இப்ப ஆட்சியில் இல்லைங்கிறதுனால பெருசா இருக்காது அப்படின்னு ஒரு எண்ணம். இதுதான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான சூட்சுமம். ஒண்ணு பணம் செலவு பண்ண முடியாது, நீங்க தான் செலவு பண்ணணும். அதே போல அடுத்தது வந்து சீட்டு பேரம். இதுதான் சீட்டு பேரம் கூட அடுத்ததுங்க. 2-3 கொடுத்தா கூட நான் இந்த ஒரு தொகுதிக்கு இவ்வளவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அது வேலை முடிஞ்சிட போறது. ஏன்னா அப்படிதான் வந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காரணங்களுக்காகத்தான் கூட்டணி பேச்சுவார்த்தையோட இழுபறி. சரி, இன்னும் தேர்தலே ஆரம்பிக்கலையே, அதுக்குள்ள என்ன கூட்டணி பேச்சுவார்த்தை அதுன்னு டெய்லி பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அங்க என்ன நடக்குதோ அதுதான் நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். அதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா டெய்லி ஏதாவது ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு, அதை நம்ம வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கோங்கிறத சொல்லிக்கிறேன்.
ராமதாஸ் அவர்களோட எண்ணம் என்னவா இருக்குன்னா, ராஜ்யசபா எம்பி மட்டும் கிடைச்சது அப்படின்னா அன்புமணி பதவியிலே இருப்பாரு, அவர் ஜெயிக்கிறாரா தோக்குறாராங்கிறதெல்லாம் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை இப்படி கூட சொல்லுவாங்க, தர்மபுரியில இவரு அன்புமணி ஜெயிச்சாருன்னா எங்களுக்கு ராஜ்யசபா வேண்டாம், இல்லைன்னா எங்களுக்கு வேணும்னு கூட கண்டிஷன் போடலாம். ஸோ அப்படி கூட ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா கடந்த முறை தர்மபுரியில நம்ம KP முனுசாமின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவருடைய ஆதரவு இருந்ததுனாலதான் இவர் ஜெயிச்சாரு, யாரு, ராமதாஸ். இல்லை ஜெயிச்சிருக்க முடியாதுங்கிற ஒரு பேச்சு கூட அடிப்பட்டது. அதனால தான் அப்ப KP Munusamy வந்து பதவியை விட்டு நீக்கினாங்க 2016ல. 2016 அது 14 14 2014ல. அப்போ KP Munusamy இல்லை. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான், ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்பறம் தான் இவர் திரும்ப ஒரு பவருக்கு வந்தார் KP Munusamy. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு ஏற்கனவே. ஸோ இதோடைய இந்த கூட்டணி கட்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருக்கிறது. இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா பெரியவா யாராவது வரணும். JP Nadda வரார் 11ஆம் தேதி. இங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலையில் உட்காந்து பேசணும் இவங்க பாமக தேமுதிக. அப்பதான் அது ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா இது இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசிட்டு இருந்தா அது இழுத்துக்கிட்டே தான் போகும். அது நம்ம யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இதுதான் இப்போதைய நிலவரம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பட் தேமுதிகவோட சரித்திரம் எல்லாருக்குமே தெரியும். 2011ல தான் ஒரு தொகுதியில, 2006ல ஒரு தொகுதியில ஜெயிச்சாரு. அது வந்து விருதாச்சலத்தை ஜெயிச்சார். அதுக்கப்புறம் ரிஷிவந்தியம் வந்தாரு, ரிஷிவந்தியத்திலையும் ஜெயிச்சாரு 2011ல. 2016ல அதே ரிஷிவந்தியத்துல தோத்துட்டாரு. நம்ம இவரோட வசந்தம் கார்த்திகேயன் எம்எல்ஏவோட நின்று தோத்துட்டாரு. திமுக அப்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதுதான் முக்கிய காரணம். ஆனா அவருக்கு அப்போலாம் சரியா பேச்சு வரல. அவர் விஜயகாந்த் அவர்களுக்கு அது உடல்நலம் குன்றியதால் அவரால் ஒன்றும் பெருசா பண்ண முடியல. அவர் ஆக்டிவா இருந்தாருன்னா அவர் கண்டிப்பா ஜெயிப்பார், எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவரு மதுரை பக்கம்லாம் ஏன் போகல? ஏன்னா மதுரை அவரோட சொந்த ஊர், அங்க போய் நின்றுருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம். பட் ரிஷிவந்தியத்துல ரெண்டாவது முறை நின்னதுதான் தப்புன்னு நினைக்கிறேன். அதே போல தன்னுடைய கட்சி அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்த இவர் விஜயகாந்த் இப்ப அவரோட மனைவி கிட்ட போயிடுச்சு. மனைவி கிட்ட எல்லா பவரும் போச்சு, அவரும் இறந்துட்டாரு. பட் இந்த நேரத்துல அவங்க அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு பாக்குறாங்க. அதே போல இவங்க BJP வந்து ஒரு பத்மபூஷன் விருதும் கொடுக்குறாங்க. பத்மபூஷன் விருது கொடுத்து அவங்கள தம் பக்கம் இழுத்துக்கணும்னு பாக்குறாங்க. பட் அது சுமூகமா முடியுமாங்கிறது தெரியல, பார்ப்போம், பேசுவோம். அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து இரண்டு பக்கமும் இடி மாதிரி அதிமுக பக்கம் போறதா பாஜக பக்கம் போறது. ஏன்னா பாஜகவால தான் அவருக்கு ராஜ்யசபா கிடைச்சது, ஏன்னா அவங்க தான் ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஆனால் அதிமுக தான் கொடுத்த கட்சி. ஸோ இவங்கள்ட்ட இருக்கிறதா அவங்கள்ட்ட இருக்கிறதான்னு ஒரே குழப்பம் வருது. அதான் அந்த பேட்டியில கூட சொன்னார் பாருங்க, நாங்கள் எங்க பொதுக்குழு தான் கூட்டணியை முடிவு பண்ணோம், நான் முடிவு பண்ண மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் அப்படியே மழுப்பலா பதில் சொல்லிட்டாரு. ஸோ அது வேற ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இப்படி எல்லாருமே குழப்பத்துக்கு மேல குழப்பமா இருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதான், கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்கிறது அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம், கிடைச்சதுன்னா சந்தோஷம் தானே. Welcome welcome Senthilkumar, எப்படி இருக்கீங்க? வாங்க. ஸோ இதுதான் கள நிலவரங்க. கள நிலவரத்தை நம்ம சொல்லிட்டோம். அதாவது பெரிய பெரிய கட்சிகள்லாம் வந்து சண்டை போட்டுருக்காங்க. இதுல சின்ன சின்ன கட்சிகளுக்கு யாருக்கு ஆதரவு? அப்ப அதிமுக சின்ன சின்ன கட்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இது என்னடா இப்ப அதிமுக வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அதிமுகவோட பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சியா இல்லை. ஆளுங்கட்சியா இருந்தா அந்த ஒரு பவர் இருக்கும், அந்த பவர் இல்லை. ரெண்டாவது, கட்சியில இப்ப யார் செலவு பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இதுதான் வந்து முக்கியமான கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்வதற்கான இதுதான். தேர்தல் செலவுக்கு யார் என்ன பண்றது, ரெண்டாவது வந்து ஆளும் கட்சியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் கூட்டணி கட்சிகளை அந்த பக்கம் இழுக்கிறதுக்கான ஒரு வரையறையாக இருக்கிறது. ஆமா, அதனாலதான் வந்து பாஜகவோட கை ஓங்கி இருக்கிறது, இந்த பக்கம் திமுகவோட கை ஓங்கி இருக்கிறது. திமுகவோட கை ஓங்கினது காரணம் கிட்டத்தட்ட அந்த 40 இடங்களையுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற கட்சியாக பார்க்கப்படுது. அந்த பக்கம் பாஜக ஆளும் கட்சியாக இருப்பதால கிட்டத்தட்ட ஒரு 8-9 தொகுதிகளை நம்ம ஜெயிக்க முடியும்னு ஒரு லிஸ்ட் எடுத்து அந்த தொகுதிகளில் அவங்க கடுமையா போராட போறாங்க. இதுதான் விஷயம். பட் மற்ற கூட்டணி கட்சிகளை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கூட்டணிக்கு சீட்டு கொடுப்பாங்க, பட் அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியதுதான். பட் இந்த பக்கம் வந்து OPS, TTVDinakaran, இவங்க Sasikala எல்லாம் இருப்பது பாஜகவுக்கு ஒரு பலம். பாஜக ஒரு 5% இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 8% இருக்கும், ஒரு 15% வரைக்கும் வந்துருவாங்க. மீதி கூட்டணி கட்சிகளோட பலத்தை பொறுத்து அவங்களோட இது அமையும். ஆனா அதிமுக பாஜக தனித்தனியாக நிற்பது திமுகவுக்கு சாதகம். ஏன்னா போன முறை வந்து எல்லாரும் ஒன்னா நின்னே ஒன்றும் பண்ண முடியல, அவங்களால ஜெயிக்க முடியல. பட் இந்த முறை என்ன சாதிச்சிட போறீங்க? பெருசா சாதிக்க முடியாதுங்கிறதான் உண்மை. ஸோ இந்த பேட்டர்னை வந்து திமுக சந்தோஷமா ஏத்துக்குது, நீங்க வாங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் எதிர்த்தரப்பு இப்படி, அதாவது நீங்க கிட்டத்தட்ட 45%ங்க, 45% ஓட்டு இருக்கு கன்ஃபார்ம்டா. ஆனா கடந்த முறை 57 54 வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன் பாராளுமன்ற தேர்தலில் 2019 திமுக. அதுல ஒரு 3-4 குறையும். பட் இங்க இருக்கிற இந்த 40-45% ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அப்ப யாருக்கு வெற்றி? திமுகவுக்கு தான் வெற்றி. இதுதான், இது வந்து ஒரு அரித்மேட்டிக் கால்குலேஷன். இது இந்த அரித்மேட்டிக் கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஸோ இதோட இந்த நிலைப்பாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கட்சி கூட்டணிக்கு வருகிறது என்றால் அதோட கால்குலேஷன் என்ன, அந்த அரித்மேட்டிக் கால்குலேஷன், அதாவது அவங்களோட பேஸ் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு. இப்போ தேமுதிகவுக்கு 2% வச்சுக்கோங்க, இவங்க வந்து ஒரு 4 to 5 PMK, அதே போல் பாஜக ஒரு 4 to 5, இவங்க நம்ம OPS, டிடிவி, Sasikala இவங்களாம் ஒரு 2.5 3 2.5 3 வச்சுட்டா கூட அது ஒரு 8-9%. ஸோ இந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன்ல தான் இது ஒர்க் அவுட் ஆகுது. ஆனால் இதுல ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு. அதுதான் இந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன்ல இருக்குது. அதாவது பாஜக அதிமுக தனித்தனியாக நின்னா பிரச்சனையாகும் அப்படிங்கிறத ஜி.கே. வாசன் சொல்றாரு. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக நின்னா அட்லீஸ்ட் ஒரு 10 இடமா ஜெயிக்கலாங்க, அதனால வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. யாரு? ஜி.கே. வாசன் சொன்னதே அதுதான். ஆனால் அது அந்த புரிதல் இல்லாமல் இருக்காரோ யார் இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிறது தான். பட் அதை OPS கேட்கும்போது கூட எங்க அவர் வந்தா ஒன்றுபட்ட அதிமுக இருக்குது தாங்க எங்களுக்கு, நாங்கெல்லாம் அதாங்க சொல்லிட்டு இருக்கோம், வரட்டுங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தட்டும், நாங்கள் எல்லாரும் தயாரா இருக்கோம் அப்படிங்கிறதுனா. ஒரு பக்கம் வந்து நான் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட போறேன் அப்படின்னு OPS சொல்றாரு. ஸோ அவரோட அந்த நம்பிக்கை வந்து இன்னும் அதிகமாயிட்டே இருக்குங்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இங்க வந்து ஒரு சிறு தயக்கமும் இருக்கு. இதெல்லாமே வந்து அந்த கட்சிகளோட எதிர்காலத்தை வந்து எந்த அளவுக்கு பாதிக்க போகுது, இந்த கூட்டணி அமைவதை பொறுத்து அதிமுகவோட எதிர்காலம் பெருசா பிளஸ் ஆக போதா இல்லை மைனஸ் ஆக போதா அப்படிங்கிறதெல்லாம் வரும் காலம்தான் பதில் சொல்லணும். நிச்சயமா வந்து ஒரு நல்ல எதிர்காலம் பாஜகவுக்கு இருக்குங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா அது ஆளும் கட்சியாக இருப்பதுதான். பாராளுமன்ற தேர்தலில் அவங்க தான் அதை டாமினேட் பண்றாங்க. அந்த டாமினேஷன் மூலமாக இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளை தன் பக்கம் வளைப்பதற்கு முயற்சிக்கிறாங்க. அதுல அவங்க ஜெயிக்கவும் போறாங்க போல இருக்கு. பார்க்கலாம் யாருக்கு என்ன எழுதியிருக்கோ அதானே கிடைக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் உங்கள் கருத்துக்களை பதிவிட்டால் அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். 90 பேர் பார்க்குறீங்க, எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ இந்த கள நிலவரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த கள நிலவரத்தை எல்லோரும் நம்ம ஒவ்வொன்றா ஒரு ஒரு தொகுதியாக கூட பார்க்கலாம்னு நினைக்கிறேன். நாம் சொன்ன மாதிரி தொகுதி வாரியாக லிஸ்ட் எடுப்போம். இல்லை நான் வந்து இங்கே கம்யூனிட்டியில கூட போஸ்ட் போடலாம்னு இருக்கேன், இந்த தொகுதியில் இருக்கவங்க யார் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட நிலவரம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து நேரடியாக தொகுதிகளுக்கு போய் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தொகுதி ஒரு 200 ரேண்டம் ஓட்டிங், 200ல ஒரு ஒரு தொகுதினா சட்டமன்ற தொகுதி ஒரு 200 வச்சுங்க, ஒரு 1000 பேருக்கு எடுக்கலாம். அந்த மாதிரி கூட ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி எடுத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத கூட பிளான் பண்றோம். வேற என்ன கேள்விகள் எதுவும் இருக்கா? ஓகே, ஸோ நிறைய பேர் பார்க்குறீங்க, எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. பாருங்க, மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போட வரேன். ஒரு 4:30 மணிக்கு வரேன், சந்திப்போம். Thank you all, bye to everyone.